ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி வந்து இந்த செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடியை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லுங்கள் எனக்கு. இந்த லாவெண்டர் கலரில் பூ பூத்துருக்கு பாருங்கள், இந்த செடி தாங்க. இது வந்து இத்தனை நாள் எனக்கு தெரியாதுங்க. இது வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும். ஃப்ரெண்டு வந்து கோத்தகிரி போயிருந்தாங்க, அவங்க அண்ணன் பொண்ணு கல்யாணம்னு சொல்லிட்டு. அப்போ அங்கேருந்து இந்த கலர், இந்த பூ வந்து அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க இந்த செடியை. சரி, நானும் வச்சேன். இந்த செடியை பற்றி எனக்கு அப்போ தெரியாது அவ்வளோ, இப்போவும் தெரியாதுங்க. எனக்கு நேற்று தாங்க தெரியுமே சொல்லப்போனால். இதுதான் இந்த செடி பேர் தான் கேசவர்த்தினி செடி அப்படின்னு சொல்லிட்டு, இது முடிக்கு வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஓஹோ இதுதான் அந்த செடியா அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று தான் தெரிஞ்சுக்கிட்டேனே. ஆனால் முழுசாக தெரியாது. உங்கள் யாருக்காவது கண்டிப்பாக இந்த செடியை பற்றி தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். தேங்காய் எண்ணெயில் யூஸ் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. எப்படி யூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியல. நான் வருவேன், இந்த மாதிரி இந்த காஞ்சி போன விதையெல்லாம் எடுத்து கையில் எடுத்து அப்படியே தூவி விட்டுருவேன். அதுவும் குட்டி குட்டி செடியாக நிறைய முளைக்கும். அவ்வளோதான். இதுக்கு தண்ணி மட்டும்தான் ஊற்றுவேன், மற்றபடி வேறு எந்த பராமரிப்பும் கிடையாது. இதுதான் செய்வேன். ஆனால் இதுதான் இந்த கேசவர்த்தினி செடி. இதுக்கு வந்து இவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நேற்று தாங்க தெரிஞ்சுது. ஆக்சுவலாக இந்த செடியை எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க பாருங்கள், அவங்களுக்கே தெரியாது இந்த செடி பேர் என்ன, இதோட மருத்துவ குணம் என்னன்னு சொல்லிட்டு. நான் சொன்ன உடனே தான் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்டாங்க என்கிட்ட. அதனால் உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செடியோட மருத்துவ குணத்தை பற்றி நானாக தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.